வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் உறுதியளித்துள்ளார். தமிழக அரசின் 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்கிறார். தமிழக அரசு தாக்கல் செய்யவுள்ள பட்ஜெட் ஆவணங்களிலிருந்து அதிகாரப்பூர்வ ரூபாய் குறியீட்டை மாற்றியிருப்பது கண்டனத்திற்குரியது என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இசைஞானி இளையராஜாவின் அரை நூற்றாண்டு கால திரையிசை பயணத்தை தமிழக அரசு கொண்டாட முடிவெடுத்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ட்ரீஷா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் உறுதியளித்துள்ளார். பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தலைமையில் தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர் சங்க பிரதிநிதிகள் நேற்று தம்மை சந்தித்தபோது இதனை அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவது மற்றும் தாக்குதலுக்கு உள்ளாகும் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணுமாறு அமைச்சரிடம் வலியுறுத்தினர். சிறைபிடிக்கப்படும் மீனவர்களுக்கு அந்நாட்டு நீதிமன்றம் அதிக அபராதம் மற்றும் கடும் தண்டனை வழங்கி வருவதையும் அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். மீனவர் சங்க பிரதிநிதிகளிடையே பேசிய அமைச்சர் திரு ஜெய்சங்கர், தமிழக மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை குறித்து இந்திய இலங்கை கூட்டு செயற்குழுவின் கூட்டத்தில் எடுத்துரைக்கப்படும் என்று தெரிவித்தார். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும், கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம் தொடர்ந்து தமிழக மீனவர்களுக்கு வழக்குகள் உட்பட அனைத்திற்கும் ஆதரவளிக்கும் என்றும் திரு ஜெய்சங்கர் கூறினார். இந்த சந்திப்பிற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு அண்ணாமலை, தமிழக கடற்கரையை ஒட்டியுள்ள பல்வேறு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் தங்களின் பிரச்சினைகளை நேரடியாக அமைச்சரிடம் எடுத்துரைத்ததாக தெரிவித்தார். கடந்த 30 ஆண்டுகளாக நீடிக்கும் தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு மத்திய அரசு நிரந்தர தீர்வு காணும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சிறைபிடிக்கப்படும் மீனவர்கள் மத்திய அரசின் உதவியுடன் விரைவாக விடுவிக்கப்பட்டு வருவதையும் திரு அண்ணாமலை சுட்டிக்காட்டினார். தமிழக அரசின் 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்கிறார். பொருளாதார ஆய்வறிக்கை நேற்று வெளியிடப்பட்டது. அதில் மாநிலத்தின் தற்போதைய பொருளாதார நிலை குறித்து பல்வேறு விவரங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இன்று தாக்கல் செய்யப்படவுள்ள பட்ஜெட்டில் புதிய திட்டங்கள் மற்றும் அறிவிப்புகள் இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு பேரவையின் அலுவல் ஆய்வுக்குழு கூடி சட்டப்பேரவை கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்று முடிவெடுக்க உள்ளது. பட்ஜெட் குறித்த நேரலையை பொதுமக்கள் காண்பதற்கு 100 இடங்களில் டிஜிட்டல் திரைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது.
தமிழக அரசு தாக்கல் செய்யவுள்ள பட்ஜெட் ஆவணங்களிலிருந்து அதிகாரப்பூர்வ ரூபாய் குறியீட்டை மாற்றியிருப்பது கண்டனத்திற்குரியது என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். திமுகவிற்கு உண்மையிலேயே ரூபாய் குறித்த தற்போதைய குறியீட்டில் பிரச்சினை இருந்தால் 2010ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஆட்சியில் இருந்தபோது இந்த குறியீடு ஏற்றுக் கொள்ளப்பட்டபோது ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று அவர் சமூக வலைதள பதிவில் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வடிவமைத்த இந்த சின்னத்தை அகற்றுவதன் மூலம் திமுக அரசு தேசிய சின்னத்தை நிராகரிப்பது மட்டுமல்லாமல் தமிழக இளைஞரின் படைப்பாற்றலையும் புறக்கணிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசின் இந்த செயல் பிரிவினை உணர்வை பரப்பும் ஆபத்தான மனநிலையை குறிப்பதாக திருமதி நிர்மலா சீதாராமன் சுட்டிக்காட்டியுள்ளார். மும்பையில் வரும் மே மாதம் நடைபெறவுள்ள வேவ்ஸ் எனப்படும் உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாடு உலக ஊடகத்துறையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், படைப்பாற்றல், ஊடகம் மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளின் நிபுணர்கள் சந்திக்கும் இந்த நிகழ்ச்சி தரமான பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உருவாக வழிவகுக்கும் என்று கூறினார். மே மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறும் வேவ்ஸ் மாநாடு உலகளாவிய படைப்பாற்றல் பொருளாதாரத்தை உயர்த்த வழிவகுக்கும் என்பதால் இது சம்பந்தமான துறையைச் சேர்ந்த அனைவரும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். படைப்பாற்றல் பொருளாதாரத்திற்காக நிதியம் ஒன்று ஏற்படுத்தப்படும் என்றும் இளம் படைப்பாளிகள் தங்களது படைப்புகளுக்கான முதலீடுகளை இதிலிருந்து பெற முடியும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இசைஞானி இளையராஜாவின் அரை நூற்றாண்டு கால திரையிசை பயணத்தை தமிழக அரசு கொண்டாட முடிவெடுத்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். லண்டன் மாநகரில் சிம்பனி இசை நிகழ்ச்சியை நடத்தி சாதனை படைத்து சென்னை திரும்பியுள்ள திரு இளையராஜா நேற்று முதலமைச்சரை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், திரு இளையராஜாவின் ரசிகர்களின் பங்கேற்போடு இந்த விழா மிக சிறப்பாக நடத்தப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை துறைமுகம் மதுரவாயல் இரண்டடுக்கு உயர்மட்ட மேம்பாலம் நகர போக்குவரத்து நெரிசலை பெருமளவில் குறைக்கும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு கூறியுள்ளார். இத்திட்டம் குறித்து நேற்று தலைமைச் செயலகத்தில் உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியபோது பேசிய அவர், துறைமுகத்தின் சரக்குகள் கையாளும் திறனையும் இத்திட்டம் மேம்படுத்தும் என்று தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இரண்டடுக்கு உயர்மட்ட மேம்பாலத்தில் நேப்பியர் பாலம் முதல் கோயம்பேடு வரை 11 கிலோமீட்டருக்கு பாலம் அமைக்கப்படும் என்றும், இந்த பாலத்தில் வாகனங்கள் நுழையவும் வெளியேறவும் 13 இடங்களில் சாய்வு தளம் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இத்திட்டத்திற்கு தேவையான நிலத்தை மாநில அரசு கையகப்படுத்தி கொடுத்துள்ளதாகவும், தமிழக அரசும் சென்னை துறைமுகமும் இணைந்து தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் உதவியுடன் இந்த பாலத்தை அமைத்து வருவதாகவும் திரு எ.வ. வேலு தெரிவித்தார். கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய திருவிழா இன்று தொடங்குகிறது. 2 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த விழாவில் இந்தியா மற்றும் இலங்கையைச் சேர்ந்த 8000 பேர் பங்கேற்க உள்ளனர். இன்று மாலை ஆலயம் முன்பு கொடியேற்ற நிகழ்வும் அதைத் தொடர்ந்து சிலுவைப்பாதை திருப்பலி பூஜையும் தேர்பவனியும் நடைபெறவுள்ளது. இந்த திருவிழாவில் பங்கேற்க தமிழகத்தைச் சேர்ந்த 3464 பேர் பதிவு செய்துள்ளனர். இருவரிச் செய்திகள். கிரீன்லாந்து தீவை அமெரிக்கா தன்னுடன் இணைத்துக் கொள்ளும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்தியா ரஷ்யா இடையேயான உறவு பாரம்பரியம் மிக்கது என்றும் இரு நாடுகளும் நட்பு நாடுகள் என்றும் ரஷ்யாவில் உள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அபய் சிங் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் சிறப்பு சிகிச்சைகள் அளிக்கும் மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்கள் ஓய்வு பெறும் வயதை உயர்த்துவது குறித்து அரசு பரிசீலித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு சரண் பிரகாஷ் பாட்டீல் கூறியுள்ளார். ஹோலி பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாட்டு மக்களுக்கு தலைவர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள எல்லப்பாளையம் புதூர் ஊராட்சியில் 606 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை அமைச்சர் திரு மு. பெ. சாமிநாதன் வழங்கினார். தருமபுரி மாவட்டத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வங்கிகள் போதுமான கடனுதவிகளை வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் கேட்டுக் கொண்டுள்ளார். பயணிகள் நெரிசலை கருத்தில் கொண்டு வைகை, பல்லவன் விரைவு ரயில்களில் பொதுப்பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் செவிலிமேடு பகுதியில் சமூக நலத்துறையின் சார்பில் 250 கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நேற்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள கலவை பகுதியில் 1500 ஆண்டுகள் பழமையான வரதராஜ பெருமாள் கோவில் மாசிமக தெப்ப உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பங்குனி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறக்கப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகள். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ட்ரீசா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை 15-21, 21-18, 21-18 என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் காங் he Yang, Kim he Jiang இணையை வென்றது. இன்று நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டத்தில் ட்ரீசா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை சீனாவின் டாங் நிங், லியூ ஷெங்ஷூ இணையை எதிர்கொள்கிறது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷயா சென் நடப்பு சாம்பியனான இந்தோனேஷியாவின் ஜோனாதன் கிறிஸ்டியை வென்று காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டத்தில் அவர் சீனாவின் லீ ஷீஃபெங்கை எதிர்கொள்கிறார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் மும்பை அணி 47 ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. மும்பையில் நாளை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் மும்பை, தில்லி அணிகள் மோதுகின்றன. உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள போட்டியில் இந்தியா 45 தங்கம் உள்ளிட்ட 134 பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் உறுதியளித்துள்ளார். தமிழக அரசின் 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்கிறார். தமிழக அரசு தாக்கல் செய்யவுள்ள பட்ஜெட் ஆவணங்களிலிருந்து அதிகாரப்பூர்வ ரூபாய் குறியீட்டை மாற்றியிருப்பது கண்டனத்திற்குரியது என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இசைஞானி இளையராஜாவின் அரை நூற்றாண்டு கால திரையிசை பயணத்தை தமிழக அரசு கொண்டாட முடிவெடுத்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ட்ரீசா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.